அன்புறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு பிக்பாஸ் சம்பவம் ஒன்றை தான் அதை பற்றி அலசி ஆராயறதுக்கு வந்திருக்கிறேன். அது பிக்பாஸ் முடிஞ்சுதான், அப்படியே அது பிக்பாஸ் ரிவ்யூ இல்லை. இது வந்து பிக்பாஸ் நடந்த சம்பவங்களை உதாரணமாக வச்சு ஒரு சமூக சிந்தனை பற்றி பேச தான் வந்திருக்கிறேன். இதில் வந்து 3 பேர் சம்மந்தப்படுறார்கள். ஒன்று watermelon diwagar, பார்வதி, திவ்யா. பார்வதியும் வாட்டர்மெலன், பார்வதி வந்தா முதல் நாளே அண்ணன் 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 அண்ணன்னு அண்ணன் தங்கை உறவுக்குள்ள அதை கொண்டு வாரா. அவரும் அப்படி தான் அதை ஸ்டார்ட் பண்ணினாலும், ஆனால் அவரை வந்து கொஞ்சம் தடம் மாறுறார் watermelon diwagar. அவரை பற்றி நான் சொல்லல, அது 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 டூ மச் என்ன அவரை பற்றி பேசுகிறது, அது அவரை பற்றி நான் பேச தெரியல. அப்போ அவர் வந்து அந்த தடம் மாறுறார். பார்வதியை வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்தில் நோக்க ஆரம்பிச்சிட்டார். தங்கை என்று சொல்லாமல் பார்வதி என்றார். என்னன்னு சொல்கிறது, சொல்லு விடுறார், சொல்லு விடுறாருன்னு சொல்லலாம். கண் அழகாக இருக்குன்னு சொல்கிறார், தோளில் சாயிறார், ஒரு ஒரு காதல் பயப்படுற மாதிரி ஒரு கட்டத்துக்கு வர்றார். ஆனால் பிற்பகுதி பார்வதி வெளியேறினா பிறகு, நான் அடுத்த பிறகு அவர் திரும்பி வந்த பிறகு திவ்யாவிலே அதையே செய்கிறார். அப்போ ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கும் போது அப்போ ரெண்டு பெண்களும் எப்படி அதை எதிர்நோக்கிறார்கள் என்றதை பற்றி தான் நான் இப்போ பேச வந்தேன். பார்வதி என்ன செய்கிறாண்டா, அதை அவள் ஒன்று ஸ்பாட் அவள் ஸ்டாப் பண்ணுறான். அவனோட குரல் ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு குரல். அது அந்த ஸ்டாப்பால் அந்த தட்டி விடுறா, தொட அனுமதிக்க இல்லை, தட்டி விடுறா. அதை ஸ்டாப் பண்ணிட்டான். அந்த ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒரு தன்னை அவ நோக்கி ஒரு ஆம்பளை சொல்லு விட்றார், அவளுக்கு விருப்பம் இல்லாத ஒரு ஆம்பளை சொல்லு விடுறார். அவ அதுக்காக யார் எங்கேயும் கம்ப்ளைண்ட் பண்ணவும் இல்லை, யாருண்ட உதவியும் பெறவும் இல்லை. அதை தட்டி விட்டு அதை ஸ்டாப் பண்ணுறான். ஸ்டாப் பண்ணினான்னா அது சில இடங்களில் நாங்கள் கடுமையாக நடந்து கொள்ளத்தான் வேணும். அப்போ அந்த இடத்துல அவர் கடுமையாக நடந்து கொண்டாலும் அவரை வெறுத்து ஒதுக்கையில், அவர் கேமுக்காக செய்தாவோ இல்லாட்டா என்னென்னு தெரியாது, அவரை வெறுத்து ஒதுக்கையில் திரும்பியும் அவரை அவமானப்படுத்தி எல்லாம் அவ பார்க்கல. திரும்பியும் அந்த அண்ணன் தங்க உறவுக்குள்ளுக்கே கொண்டு வரான். அது அவட ஒரு ஆளுமை நிறைந்த குணம் என்று தான் நான் சொல்லுவேன். தன்னை தானே அவள் போல்டான பொம்பளை, பெரியார் பேத்தின்னு சொல்கிறவ. அந்த போல்ட்னஸ் அதில் அது அவருக்கு தான் தெரிஞ்ச. அந்த போல்டாக இருக்கிறது அன்பு இல்லாமல் இருக்கிற அர்த்தம் இல்லையே. அப்போ அவரை திரும்பி மட மாற்றி திரும்பி அண்ணன் தங்க உறவுக்கு கொண்டு வரான். இப்போ நாங்கள் திவ்யாவை எடுத்துக்கொள்ளோம். திவ்யாவும் அவர் சொல்ல விடுறார், ப்ரப்போஸ் பண்ணுறார். அவர் ஆரம்பத்தில் திவ்யா அதை கண்டென்ட் நினைச்சாவோ நகைச்சுவைன்னு நினைச்சாவோ என்னென்னு தெரியாது, கொஞ்சம் இடம் கொடுக்குறான். ஆனால் அவட மனசுக்கு அவ இடம் கொடுக்கல, அது எங்களுக்கு தெரியும். இப்போ வாட்டர்மெலன் மாதிரி வர்ற ஒரு ஆளை கஷ்டம் என்ன. அப்போ அவன் மனசுக்கு இடம் கொடுக்கலன்னு எங்களுக்கும் தெரியும். ஆனால் அவ ஒரு கொஞ்சம் அவருக்கு தெரியலை போல. அவர் ஒரு விசித்திரமான ஒரு புறவி. ஆனால் அவர் அதை உண்மையாண்டி நம்பினாரோ என்னன்னு தெரியாது. அவர் அடுத்த ஸ்டெப்புக்கு நகர்றார். அடுத்த ஸ்டெப்புக்கு நகரும் போது இவருக்கு எரிச்சல் வருது. அது எரிச்சல் வர்றது நார்மல் தான். ஆனால் இப்போ இங்கே அந்த பார்வதியிலேருந்து எங்கே வேறுபடுறான்னா, அது அவருக்கு அந்த ஒரு வார்த்தையில் ஸ்டாப் பண்ண தெரியல. ஸோ ஸ்டாப் பண்ணுறா. அப்போ அவர் watermelon diwagar கேட்குறார், அப்போ நீ ஏன் முதல் இடம் தந்த நீ? அந்த கேள்விக்கு அவர்கிட்ட உண்மையாக பதில் இல்லை. அதான் பிறகு என்ன செய்யறோம், ஓகே இந்த ஆம்பளை எனக்கு வேணாம். ஒரு நாங்கள் வெளி உலகத்துக்கு வருவோம். இப்போ வெளி உலகத்தில் ஒரு பெண்களுக்கு தான் இந்த கதை. ஒரு ஆம்பளை ப்ரப்போஸ் பண்ணுறாரு, ஓகே ஆண்களுக்கு வச்சுக்கொள்ளலாம். ஒரு பொம்பளை ப்ரப்போஸ் பண்ணுறா, அது எங்களுக்கு விருப்பம் இல்லை, இஷ்டம் இல்லையண்டா அதுக்கு பிறகு அந்த ஆம்பளையோ பொம்பளையோ பொசசிவ் ஆக்கி பார்க்குறது ரசிக்கிறதுல என்ன இருக்குது? அது எப்போ நாங்கள் ரசிப்போம்? இப்போ நாங்கள் மிகவும் நேசிக்கிற ஒரு ஆள், நாங்கள் ஒரு ஆளை நேசிக்கிறோம். நாங்கள் வேற ஒரு ஆளோட கதை கேட்க எங்களோட கணவரோ காதலரோ மனைவியோ காதலியோ பொசசிவானா அதை கொஞ்சம் ரசிக்கலாம், ரசிப்பார்கள் சம்மந்தப்பட்டவர்கள். அதை ரசிக்கிறதுக்காகவே சில விஷயங்களை செய்வார்கள். அது ஓகே. ஆனால் இப்போ வாட்டர்மெலன் திவாகருக்கும் நோ பார்வதி சாரி திவ்யா நோ சொன்னால் அதுக்கு பிறகு அங்கே அவைக்கு ஒன்றும் இடையில ஒன்றும் இல்லைன்னு பிறகு ஏன் பொசசிவ் ஆக்கி பார்க்கணும்? அது ஒரு கண்டென்ட் நினைச்சு ஒரு பழங்கால என்னன்னு எனக்கு தெரியும். நான் அதை ரசிக்கல. அவ ஒவ்வொருத்தர்ட்ட சைக்கிளில் ஏறுறா, ஒவ்வொருத்தர் தூக்கினோம் ஏன்னு கேட்டால் பொசசிவ் ஆக்கி பார்க்கணுமா? அது எனக்கு தப்பாக தெரிந்தது. நோ வெட்டன்னு சொல்கிறேன்னா நோன்னு சொல்லிட்டா அதுக்கு பிறகு பொசசிவ் ஆகி பார்க்கணுமென்னு ஒரு அவசியமுமே இல்லையே. அப்போ நான் இந்த பிறகு அந்த நிறைய நிறைய வார்த்தைகள் பரிமாறுது. நாங்கள் இந்த டாப்பிக்கை எடுத்தால் ஏன்னா அவர் சரியில்லை தானே, watermelon diwagar சரியில்லை தானே, ஆனபடியாக அவருக்கு எதுவும் செய்யலாம், அவருக்கு சீரவாரி இறைக்கலாம் அப்படி என்று இல்லை. அதை புண்படுத்தி பார்க்கணுமென்னு அவசியம் இல்லை. நாங்கள் யாருக்கும் நோ சொல்கிற ஆளுக்கு புண்படுத்தி பார்க்கணுமென்னு அவசியம் இல்லை. அப்போ திவ்யா நிறைய மரியாதை குறைவான வார்த்தைகள் அவளோட தரப்பில் இருந்து அவள் பிரயோகிக்கிறாள். ஹர்ட்டிங்காக இருக்கும் என்ன. அப்போ எனக்கு அந்த பெண் பிள்ளைகள்கிட்ட, இளம் பிள்ளைகள்கிட்ட நான் அதை கேட்டுக்கொள்கிறது, உங்களுக்கு யாருக்கோ விருப்பம் இல்லைன்னு சொன்னால் ஒரு ப்ரப்போசல் வருது, அது விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பிறகு அந்த ஆளை ஹேர்ட் பண்ணி பார்க்கணுமென்னு எந்த அவசியமும் இல்லை. பொசசிவாகி பார்க்கணும், மரியாதை குறைவாக நடத்த வேணும், ஒரு குரூப்பாக சேர்ந்து கொண்டு அந்த கடைசி நாட்கள் அந்த சம்பவங்கள் நடந்தது. நிறைய ஆண்கள் அதுக்கு அடங்குறார்கள். கானா வினோத் நினைக்கிறேன், கானா வினோத், சபரி, விக்ரமன், எல்லாரும் அங்கே நிறைய மற்ற இன்னொரு பேர் பிரதீப் ராஜ், விஜய், எல்லாரும் சேர்ந்து எல்லா ஆண்களையும் கூட்டு சேர்த்து கொண்டு அவரை ஹேர்ட் பண்ணி பார்த்து அது எனக்கு சரியாக படையில்லை. உங்களுக்கு விருப்பம் இல்லையோ வெட்டுன்னு சொல்கிறான்னாக நோ சொல்லுங்க. நோ சொன்ன பிறகு அவர் ஒரு வழிக்கு வந்து அவர் அதை புரிஞ்சு கொண்டாருன்னா அந்த ஒரு அன்பையோ சப்போர்ட்டையோ கொடுக்குற தப்பு இல்லை. ஏன்னா பார்வதி அதை செய்திருக்கிறார். அவருக்கு நோ சொன்ன பிறகு அவரை பற்றி தூற்றி கொண்டு அவரை அவமானப்படுத்தி கொண்டு கடுமையான வார்த்தைகளால் அவரை சிறுமைப்படுத்தி கொண்டு எல்லாம் அவ செய்யலை. திரும்பவும் அந்த அன்பு வளையத்துக்கு அவ அதை கொண்டு வந்தவ. அது எனக்கு நல்ல பண்பாகப்பட்டது. ஒரு போல்டான லேடி அதைத்தான் செய்வாள். போல்டான லேடி வந்து அன்பாக இருப்பா நிச்சயம். அன்பில்லாததை போல்டுன்னு நாங்கள் சொல்கிறது இல்லை, அது அப்படி இல்லையே. அப்போ அந்த அன்பை நாங்கள் கொடுக்கணும். யார் என்ன இப்போ watermelon diwagar என்பவர் அன்புக்கு தகுதியற்றவர் ரெண்டு இல்லை. அவரை நாங்கள் இவ்வளவும் சிரமப்படுத்தலாம். அது வந்து எங்களுக்குள்ளுக்கு இருக்கிற வன்முறை ஊக்கம். நான் முந்தி படித்து எனக்கு ஞாபகம் இருக்குது, அந்த சைக்காலஜி பட்டியில் அந்த 23 ஊக்கங்கள் இருக்குது. திரட்டூக்கம், வன்முறை ஊக்கம், பாலியல் ஊக்கம், அன்பூக்கம், அப்படி நிறைய எங்கள் அவ்வளவு அந்த 23 குணமும் எங்கள் ஒவ்வொருவருக்கையும் இருக்கும். அப்போ இது சில வேளை ஒவ்வொரு ஒரு குணம் டொமினேட் பண்ணும். இப்போ திரட்டூக்கம் கூடுதலாக இருந்தால் அவர்கள் நிறைய பணம் சம்பாதிப்பவர்களாக இருப்பார்கள், பணம் சேமித்து விற்பவர்களாக இருப்பார்கள். அன்பூக்கம் கூடுதலாக இருந்தால் அன்பானவர்களாக இருப்பார்கள். இப்போ பாலியல் ஊக்கம் கூடுதலாக இருந்தால் அது எங்களுக்கு நாகரிகமாக கண்ட்ரோல் பண்ண தெரியும். அந்த மனிதர்களுக்கிடையில அது அந்த 23 ஊக்கங்களும் ஏறி இறங்கி ஒரே சமமாக இருக்காதே தவிர எல்லாருக்கும் எல்லாம் இருக்கும். அந்த வன்முறை ஊக்கம்ன்றது எங்கள் எல்லாருக்கும் இருக்கும், இல்லாமல் இல்லை. நாங்கள் சிலர் அதை வடிவாக கண்ட்ரோல் பண்ணுவோம், நடிப்போம், ஏதாவது செய்வோம். நடிப்புறதும் ஓகே, நோ ப்ராப்ளம். அதை நாங்கள் நடிக்கலைன்னு சொல்லி ஓப்பனாக நாங்கள் ரியலாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஓப்பனாக வன்முறை ஊக்கத்தை வெளிப்படுத்துறது அது தப்பு தானே. அந்த கடைசி நேரத்தில் watermelon diwagar மீது ஒரு குரூப்பாக சேர்ந்து கொண்டு நிறைய டீஸ் பண்ணினது, புலி பண்ணினது, அதெல்லாம் தப்பு. எங்களுக்கு யாரோ விருப்பம் இல்லையோ ஓகே வேண்டாமன்னுட்டு அதுக்கு பிறகு அவையை ஹேட் பண்ண தேவையில்லை, அவையில நாங்கள் வெறுக்கவும் தேவையில்லை. அவையில எங்களுடைய சீரிய நேரிய அன்பை அவர்களை ஏற்றுக்கொள்கிற பட்சத்தில் அதை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி திரும்பவும் காதலன்னு நம்பாமல் நேராக ஏற்றுக்கொள்கிற பட்சத்தில் அந்த அன்பை நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கலாம். இதை நான் பார்வதியிலேருந்து நான் நோட் பண்ணது. நான் பார்வதி ஃபேனாக இருக்கிறபடியாக பார்வதியின் நல்ல பக்கங்கள் எனக்கு தெரியுது, நுணுக்கமான நல்ல பக்கங்கள். அதை பற்றி நான் பேசுகிறேன். இதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.